அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two எயிட்டை தொடர்பு கொள்ளவும்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
சாபத்திலேயே மிகப்பெரிய கொடுமையான சாபம் அப்படின்னு கேட்டால் பெண் சாபம்னு சொல்லுவாங்க.
பெண் சாபம். எதுக்காக இந்த பெண் சாபம் வருது?
நம்மளுடைய முன்பிறவி கிரகங்கள் வந்து வலு குலைஞ்சாலோ, சுப பார்வை இல்லாமல் அசுப பார்வை பெற்றிருந்தாலோ அவங்களுக்கு நிச்சயம் பெண் சாபமாக ஏற்படும்.
இந்த ராசியா நீங்க இருந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு பெண் சாபம் இருக்கும்.
முதல் ராசியே வந்து போனால் கன்னி ராசி.
இந்த விஷயத்த பரிகாரமா பண்ணீங்கன்னா கண்டிப்பா அந்த சாபத்திலிருந்து வெளியே வந்துடலாம் அப்படின்னா அது என்னவா இருக்கும்?
கங்காதேவிக்கு அவங்க வந்து பணம் பிரார்த்தனை பண்ணணும். அதுக்கு அங்கே போய் கடலில் போய் நீராடணும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா, இவர் பாரம்பரிய ஜோதிடர்னு சொல்லலாம், முக்கியமா ALP ஜோதிடர் அப்படின்னுமே சொல்லலாம். ராஜேஷ் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
இந்த பெண் சாபம் அப்படிங்கிறத பத்தி இப்ப நிறைய பேர் முக்கியமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பெண் சாபம் ஃபர்ஸ்ட் யார் யாருக்கெல்லாம் வரும் சார்? எதுக்காக இந்த பெண் சாபம் வருது?
முக்கியமாக பெண் சாபம் அப்படி என்பதுங்க என்ன கேட்டிங்கன்னா, நம்ம முன்னோர்களுடைய பாரம்பரியம் ரீதியாக என்ன சொல்லுவோம், ஒரு நல்லது நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
நல்லது நடக்குது,
இப்போ பொதுவாக என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரப்போகும்போது எல்லாம் என்ன எதிர்பார்ப்போம், ஒரு இடத்துலையுமே நமக்கு நல்லா பொண்ணு அமையாதா அப்படின்னு ஆண்களுடைய விருப்பம்.
ரொம்ப நல்லா இருக்கணும், ம் விருப்பம்,
பெண்கள் என்ன சொல்லுவாங்க, ஒரு நல்ல ஆண் மகனை நான் வந்து பணம் தேர்ந்தெடுக்கக்கூடாதா அப்படின்னு விருப்பப்படுவாங்க.
நல்லா கணவன்.
அப்போ இந்த விருப்பம் என்பது என்ன யாருங்கன்னா, ஈர்ப்பாகவே ஆண் பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பாவத்தை மேனேஜ் பண்ணக்கூடியது. ஏன்னா அஞ்சு என்பது மனம். இந்த மனம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனசோடைய எண்ணங்கள் தான் நம்ம வந்து வெளிப்படையாக காதல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாசகம் வந்தது. அப்போ காதல் என்பது ஒரு ஆண் பெண்ணுடைய தொடர்பு வச்சு தான் காதலா? ஒரு தாயிடம் ஒரு மகனுடைய விருப்பத்தை ஏற்படுத்துறதும் காதல் தான். ஒரு தந்தையிடம் ஒரு மகன் எதிர்பார்ப்பதும் காதல் தான். அப்போ இந்த எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூர்த்தி அடையணும். எந்த ஒரு விஷயமே வந்து பார்த்திங்கன்னா பூர்த்தி அடைஞ்சாதான் அதுக்கு ஒரு மென்மை. இப்போ அந்த விஷயம் நமக்கு பூர்த்தி அடையலை அப்படின்னா என்ன பண்ணுவோம், மனசு வந்து விருத்தமாக ஆயிரும். நம்ம ஒரு எதிர்பார்த்து நோக்கி போகக்கூடிய பயணங்கள், அக்கறை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை உருவாக்கக்கூடிய எண்ணங்கள், செயல்பாடுகள், இது எல்லாமே வந்து பார்த்தா நமக்கு கிடைக்கலைன்னா ஒரு விருத்தி வருமானமே வந்துடும். அப்போ இந்த ஒரு பிரச்சனை நமக்கு தேடி வருது, ஒரு பிரச்சனைக்கு நம்ம வந்து ஆளாகிறோம் அப்படின்னா இது எல்லாம் வந்து போனால் முழுக்க முழுக்க பெண் ஏன்னா சாபத்திலேயே மிகப்பெரிய கொடுமையான சாபம் அப்படின்னு கேட்டால் பெண் சாபம்னு சொல்லுவாங்க.
பெண் சாபம்.
ஆச்சுங்களா? ஏன் இந்த பெண் சாபம் வருது, யாருக்கோசம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய முன்பிறவி ஆச்சுங்களா? அதாவது இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய பிறவிகள் கிடையாது ஆச்சுங்களா? நம்ம ஏற்கனவே இந்த காலகட்டத்தில் இந்த அனுபவிச்சக்கூடிய சூழ்நிலைகள் நம்ம வந்து முன்பிறவியில் அனுபவிச்சிருப்போம். முன்பிறவியில் வந்து செய்த பாவங்களுக்கு இப்பிறவிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீர்வு. அதாவது எந்த ஒரு உயிரினங்களாகட்டும் ஆச்சுங்களா, அதாவது மனுஷனுக்கு மட்டும் இல்லை, ஏன்னா ஜலவாசந்திலிருந்து உயிரினத்திலிருந்து எல்லாருமே வந்து போனால் ஒரு சாபத்தினால தான் மீண்டும் பிறப்பெடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்தமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண் சாபம் இயல்பாக ஜாதக ரீதியாக என்னென்ன அமைப்பு இருக்குன்னா, நாலாம் பாவம் ஆச்சுங்களா? இந்த நாலாம் பாவம், ஏழாம் பாவம், பதினொன்றாம் பாவம். இந்த நாலாம் பாவம் என்பது தாயை குறிக்கக்கூடிய ஸ்தானம், ஏழு என்பது மனைவி குறிக்கக்கூடிய ஸ்தானம்.
ம்.
சார் நாலு ஓகே, ஏழு ஓகே, அது என்ன சார் பதினொன்று? அதான் எனக்கு புரியுமானமே தெரியலன்னு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. அந்த பதினொன்று என்பது வந்து பார்த்தீங்கன்னா மனைவி இருந்து மாற்றான் மனைவியை தொடர்வதும் இல்லை மற்ற பெண்களை மேல் ஆசை கொள்வதும் பதினொன்றாம் இடத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். ஏன்னா பதினொன்று என்பது லாபம் காமம் அப்படின்னு சாஸ்திர ஜாதக ரீதியாக நாங்கள் சொல்கிறோம். அப்போ அந்த பதினொன்றாம் ஸ்தானத்தில் இந்த சம்மந்தப்பட்ட கிரகங்கள் வந்து வலு குறைஞ்சாலோ இல்லை சுப பார்வை இல்லாமல் அசுப பார்வை பெற்றிருந்தாலோ அவங்களுக்கு நிச்சயம் பெண் சாபமாக ஏற்படும்.
ம்.
சரி சார், நீங்கள் சொல்கிற ரைட்டு, நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் பொதுவாக எனக்கு இந்த குறிப்பிட்ட கா வயசுன்னு ஒரு வயசு இருக்குது. அந்த வயசுகளை வரப்போகும்போது நான் ஒரு பெண்ணை நான் நேசிக்கிறேன், இல்லை நான் ஒரு பைய பையனை நான் நேசிக்கிறேன், இல்லை எனக்கு திருமணம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து பார்த்தா பூர்த்தி அடையணும். அதுக்கு முன்னோர்கள் வந்து ஸ்டெப் எடுக்கிறாங்க. ஒரு பெண்ணை திருமணம் வந்து வந்தால் வந்து போனால் பெண் வீட்டில் என்ன சொல்லுவாங்க, நல்லா மாப்பிள்ளை வேணும்பாங்க.
மாப்பிள்ளை
பெண் வீட்டில் என்ன சொல்லுவாங்க, நல்லா படித்த மாப்பிள்ளை, ஒரு எங்களுக்கு அந்தஸ்தான ஒரு மாப்பிள்ளை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நல்லா வேலை இருக்கணும்.
அப்போ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி அடையணும். அதுதான் எதிர்பார்ப்பு என்பது பூர்த்தி. அப்போ இதெல்லாம் எனக்கு அமைய மாட்டேங்குது, அப்போ என்ன காரணம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது பார்த்தீங்களா? அந்த கேள்விக்கு என்ன பண்ணணும், விடை கொடுக்கணும்ல, கண்டிப்பாக கேட்கணும்ல.
ஆமாம்.
அப்போ என்னன்னா அந்த நாலாம் இடம் மெயினாக நாலாம் இடத்தை பார்க்கணும். ஏன் இந்த நாலாம் இடத்தை பார்க்க வேண்டியதுக்கு அப்படின்னா, உங்கள் வீட்டில் வந்து பணம் ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த திருமணம் சம்மந்தமான விஷயத்தை யார் முத முதல் பேசுவாங்க கிட்ட? அதாவது உங்களுக்கோசம் உங்கள் அப்பாட்ட, ஏன்னா அம்மா தான் பேசுவாங்க.
அம்மா தான் பேசு.
ஏன்னா அம்மாவாக இருந்து வரக்கூடிய வார்த்தையை தான் சுப வார்த்தைகள். நாலாம் என்பது தாய். அந்த தாய் குடிக்கக்கூடிய வார்த்தைகள் என்னென்னா, ஏங்க நம்ம பொண்ணுக்கு வயசு கூட போயிட்டே இருக்குது, அந்த பொண்ணு வீட்டில் இருக்காதுன்னு கண்ணுக்காக தெரியுதா?
இந்த மரமடிக்கு தெரியுதா அப்படின்னு உங்களுக்கோசரம் வந்து பணம் சப்போர்ட்டாக பேசக்கூடிய நபர் யார்? தாய். அப்போ அந்த தாயோடைய க வலு உங்கள் ஜாதகத்தை நல்லபடியாக இருந்தால் அவங்க வந்து பணம் அந்த வார்த்தை அவங்களுக்கு சுவச்சமாக இருக்கும். அதாவது அந்த நாலாஸ்தானம் வலு பெற்றிருந்தால், சுப பார்வை பெற்றிருந்தால், சுபஸ்தானத்தோடைய அமைப்புகள் இருந்திருந்தாலோ இல்லை சுப நட்சத்திரத்தோடைய அமைப்பில் இருந்தாலோ அந்த தாயுடைய சொல் அந்த வீட்டில் வந்து பிரதிபலிக்கும்.
ம்.
இப்போ அந்த நாலாம் ஸ்தானத்தை அந்த வலுவு வந்து பணம் குறைவாக இருக்குது, நிறைவாக இல்லை அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அம்மாவுடைய சொல்லு அங்கே செவி கொடுக்காது.
ம்.
அப்போ ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அதாவது பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் இருந்தாலும் சரி பெண் பிள்ளைகள் இருந்தாலும் சரி, அம்மாவை பார்த்தாவே, அம்மா நான் ஒருத்தன் இருக்கேன் மறந்துட்டியா, எனக்கு வயசாகிட்டு போகுது, கழுத வயசாகிட்டு இருக்கு, நீ வந்து பணம் கல்யாணம் பண்ண வைக்க போறியா இல்லையா அப்படின்னு அந்த யார்கிட்ட போய் கேட்போம்? நம்ம தாய்கிட்ட தான் கேட்போம். அப்போ அந்த தாய் என்ன பண்ணுவாங்க? பொறுமையாக இருப்பா, என்ன அவசரம், என்ன ஆகி போச்சு, என்ன உனக்கு ஏழு ஏழு கட்ட வயசாகி போச்சா, வயசு என்ன ஒரு இருபத்தி மூணு வயசு ஆகுது, ஒரு வருஷம் போட்டும், ரெண்டு வருஷம் போட்டும், மூணு வருஷம் போட்டும், நாலு வருஷம் போட்டும், இப்படியே தாயிட்டு இருந்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் நமக்கு ஆப்போசிட்டாக வார்த்தைகளை தான் வரும். அப்போ அதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓ நமக்கு பெண் சாபம் இருக்குது. அப்போ முதல் சுழி எங்கே? பிள்ளையார் சுழின்னு.
பிள்ளையார் சொல்லி
இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோம், போகணுமே வந்து போனால் கருவை நேரம் உள்ளுக்குள்ளே போயிடுவோமா? அப்போ எங்கே ஃபஸ்ட்டு ஜீவன் எங்கே அப்படின்னா பிள்ளையார்.
பிள்ளையார்
போய் பிள்ளையாரப்பா இன்றைக்கி நான் என்னுடைய பொழப்பு நல்லா இருக்கணும், நல்லா விடியணும், கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணு, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய உன்னுடைய அப்பா கிட்ட ரெக்கார்ட் பண்ணு, உன்னுடைய அம்மா கிட்ட ரெக்கார்ட் பண்ணு சொல்லிட்டு யார்கிட்ட போகிறோம்? அம்பாள்கிட்ட போனாலும் பிள்ளையார்கிட்ட தான் போகிறோம், அப்பாட்ட போனாலும் பிள்ளையார்கிட்ட போனோம்.
பிள்ளையார் கிட்ட
அப்போ அந்த பிள்ளையார் சொல்லி வீட்டில் இருக்கிற பிள்ளையார் சொல்லி யார்? தாய்.
தாய் தான்
சரிங்களா? அப்போ அந்த தாய்கிட்ட நம்ம வந்து ப சொல்லுவோம், என்ன பண்ணுவோம், எனக்கு ஏற்கனவே வயசு வயசு வயசாகி போகுது, என்னுடைய சுற்றுற ஆளுங்களாம் கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்கு ரெண்டு பிள்ளை இருக்குது, நாலு பிள்ளை இருக்குது, அஞ்சு பிள்ளை இருக்குது, நான் இன்னும் வந்து பணம் இப்படியே இருக்கிறேன் அப்படின்ட்டு அந்த வருத்தத்தை எங்கே போய் சொல்கிறோம்? தாய்கிட்ட தான் போய் சொல்கிறோம்.
தாய் கிட்ட
அப்போ அந்த தாய் ஸ்தானம் நல்லா இருக்கணும். அது நல்லா இருந்தால் என்ன பண்ணுவோம்? நமக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும்னு அர்த்தம்.
நமக்கு
இப்போ அந்த தாய் ஸ்தானம் நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுவோம்?
எதுவுமே
ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ அந்த நாலாம் இடம் பலவீனம் ஆகக்கூடாது.
வளைவு
பாயிண்ட் நம்பர் ஒன்று வந்துருச்சா?
வந்துருச்சு சார். இப்போ பெண் சாபம் அப்படிங்கிறது அவங்க பண்ற ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவங்களுக்கு அந்த சாபம் வருது. ஆனா இந்த ராசியா நீங்க இருந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு பெண் சாபம் இருக்கும். உங்களுக்கு பெண் சாபம் வந்து ஈஸியா வந்துரும் அப்படின்னா அது எந்தெந்த ராசிகள் சார்?
முக்கியமாக இதை வந்து பணம் நாலு ராசி எடுக்கலாமா வச்சுக்கலாம்.
ம்.
முதல் ராசியே வந்து பணம் கன்னி ராசி.
ம்.
என்ன சார் எடுத்துருமே கன்னி ராசின்னு சொல்கிறீங்களே அப்படிங்கிறீங்க. புதன் வித்தைகாரகன் ஆச்சுங்களா. அதான் புதன் தான் காதல் கொள்ளக்கூடிய காதல்.
காதல்
அதாவது ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஒரு பார்வை, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சமயத்தில் வந்து ராமாயணத்தை நம்ம எடுத்துக்கலாம், உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். ராமரும் லட்சுமணும் வந்து பார்த்தீங்கன்னா வனவாசம், அதாவது வனவாசத்துக்கு முன்னாடி அவங்க ஒரு வந்து பார்த்தா ஒரு மிகப்பெரிய மகானுக்கு கூட போய் உதவி புரிஞ்சுட்டு வராருங்க போர்க்களத்தை. அதாவது அவர் தவம் பண்ணுறாரு, அந்த தவத்தை இவங்க ரெண்டு பேரும் வந்து பாதுகாக்க போகணும் ஆச்சுங்களா.
இவங்க ரெண்டு பேரும் பாதுகாப்பாங்க.
ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரக்கையை வந்து பண்ணால் வதம் பண்ணணும். அது யாருன்னா ஒரு உத்தமமான ஒரு புண்ணிய அமைப்பு பெற்ற ஒரு நபர்னால் தான் பண்ண முடியும்.
பண்ண
அப்படிப்பட்ட தேர்ந்தெடுத்து ஆச்சுங்களா விஸ்வாமித்திரர் வந்து போனால் போய் கூட்டிகிட்டு போய் அந்த வனப்பகுதியில் போய் தவம் இருக்கிறாரு. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அந்த துரு தேவதையை வந்து ராமர் வந்து வதம் பண்ணிடுறாரு. பண்ணிவிட்டு அந்த அந்த உடைய அமைப்புகளாக பண்ணிவிட்டு வெளியே வந்து கூட்டிகிட்டு வர போகும்போது வந்து பார்த்தா எதிர்பார்வையில் சீதா பிராட்டியை வந்து பண்ணால் ராமர் கண்ணில் பார்க்குறாரு ஆச்சுங்களா.
ம்
அப்போ இதை வந்து பார்த்தா ஏன் அந்த நினைவு நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த புதனுடைய ஆதிக்கம் ஆச்சுங்களா.
ம்
அந்த புதனுடைய பார்வை சுப பார்வையாக இருக்கணும். அதாவது நல்ல பார்வையில் நல்ல ஸ்தானத்தில் இருந்து இருந்தால் நிச்சயம் அவங்களுக்கு காதல் வசப்படும். அதாவது கண்ணில் பார்த்த அடுத்த நிமிஷமே இவ தான் என் மனைவி, இவர் தான் என்னுடைய துணைவி அப்படின்னு எண்ணங்கள் யார் கொடுக்கணும்? முதல்ல புதன் தான் கொடுக்கணும் ஆச்சுங்களா. அப்போ அது புதன் தான் காதல் மன்னன், கால இளவரசன் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க.
ம்
அப்போ ஒரு ஜாதகத்தில் புதன் அமைப்பு நல்லா இருந்தால் அவங்களுக்கு காதல் வசப்படும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. சரி, புதன் மட்டும் நல்லா இருந்தால் மட்டும் போதுமா? புதனோடு சேர்ந்து கொஞ்சம் காமமும் சேர்ந்து இருக்கணுமே ஆச்சுங்களா. அந்த காமம் யாரை கொடுக்கணும்னா சுக்கிர பகவான் கொடுக்கணும் ஆச்சுங்களா.
ம்
அப்போ புதனும் நல்லா இருக்கணும், சுக்கிர பலனும் நல்லா இருக்கணும்.
சுக்கிரன்.
அப்போ ஒரு பெண்ணுக்கு ஜாதக ரீதியாக புதன் சுக்கிரன் அமைப்பு நல்லா இருந்தால் அவங்க நிச்சயம் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி காதல் வகைப்படுவாங்க. அதனால இந்த கன்னிக்கு வந்து ப கன்னி ராசிக்கு பொறுத்த வரைக்கும் நிச்சயம் அவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் அவங்க காதல் பண்ணியே தீர்ந்திருக்கணும் சரிங்களா.
ம்
அப்போது சரி சார், நீங்கள் சொன்ன மாரி ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணுக்கு காதல் நீங்கள் அப்போ இப்போ கன்னி ராசி பெண்ணுங்க எல்லாமே காதல் திருமணம் பண்ணிக்க முடியுமா? நிறைய பேர் நான் பார்த்துருக்கேனே,
திருமணமே ஆகாம
திருமணமே அவங்களுக்கு வந்து பார்த்தா பெரியவங்களால் நிச்சயிக்கப்பட்டு தான் திருமணம் நடந்திருக்கு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நிச்சயம் அந்தமாரி ஒரு வாய்ப்பினை ஏற்பட்டு இருந்துச்சுன்னா அவங்க வந்து பார்த்தா தாயை வந்து நேசிச்சிருப்பாங்க, சகோதரியை நேசி அதாவது நான் ஏற்கனவே ஒன்று சொல்லிட்டேனே, ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணுக்கு வரக்கூடிய காதல் மட்டும் இல்லை, ஒரு தாய் மேல் ஒரு பிள்ளையை வைப்பதும் காதல் தான், ஒரு தந்தை மேல் ஒரு மகன் வைப்பதும் காதல் தான், சகோதரன் சகோதரி மேல் வைப்பதும் காதல் தான்.
ம்
இப்படி வந்து பகவையான காதல்கள் இருக்குது ஆச்சுங்களா. அதில் வந்து நிச்சயம் இந்த புதன் பகவான் வந்து பல அமைப்பு, அதாவது கன்னிராசியில் அமைப்பு பெற்றவங்க, புதன் அமைப்பு நல்லா இருந்தவங்க நிச்சயம் ஒன்று பிறருடைய, அதாவது பிடிச்ச பெண்ணை வந்து திருமணம் வந்து காதலிச்சு காதல் பண்ணியிருக்கலாம். அதாவது தாயை அந்த பணம் வந்து பணம் நேசிச்சுக்கலாம் ஆச்சுங்களா. தாயுடைய சொல்லும் செயலும் செயல்பாடும் எனக்கு அம்மா போல தான் எனக்கு இந்தமாரி மனைவி அமையணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மகனை பார்த்துருக்கலாம். அதே வந்து பெண்ணுக்கு ஒரு கன்னியாக இருக்கு வச்சுக்கிறேன், அப்பா போல் எனக்கு வந்து ஒரு நல்ல ஆண் மகன் வேணும் அப்படின்னு நேசிச்சுக்கலாம்.
மகன்
அதாவது காதல் என்பது இரண்டு வகை, அதாவது ஆணுக்கும் வரலாம் பெண்ணுக்கும் வரலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணு வந்து அப்பாவுடைய கேரட்டை வந்து நேசிக்கலாம், புரியுதுங்களா. அதேமாரி ஆண் வந்து அம்மாவுடைய கேரட்டை நேசிக்கலாம். இதுக்கு உதாரணத்துக்கு வந்து போனால் பிள்ளையார், அவர் என்ன சொல்லுவார்?
ம்
உங்களை மீறி எனக்கு பொண்ணு இருந்தால் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இல்லைன்னா நான் கடைசி நான் பிரம்மசாரியாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்மீக ரீதியாக வரலாறுகள் நம்ம படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம் ஓகேங்களா.
பொண்ணு இருந்தால் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஆனால் எதிர்கால பிள்ளையாருக்கு வந்து இப்போ ரெண்டு மனைவி இருக்குன்னு ஒரு இருக்குது. சில இடத்துல வந்து போனால் ஒரு மனைவின்னு சொல்லியிருக்காங்க, சில இடத்துல மனைவி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது நமக்கு தேவையில்லை.
ம்
ஆனால் உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாரி வந்து பணம் வாழ்க்கையில் நம்மளுடைய எதிர்பார்ப்புகள்லாம் ஜாதகத்தை வச்சு நம்ம நினைக்க முடியும். மெயினாக இது கன்னி லக்ன ராசிக்கு இது. அதேமாரி வந்து போனால் மீன ராசி, மகர ராசி வச்சுங்களா.
ம்
இந்தமாரி அமைப்பில் தான் வந்து போனால் காதல் வகைப்படுவாங்க. ஆனால் கன்னி ராசிக்கு காதல் வெற்றி அடையும், மகர ராசிக்கு காதல் தோல்வி அடையும், மீன ராசிக்கு வந்து போனால் அந்த தாழ்வு மனப்பான்மை, அதான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க.
ம் ம்
ஆனால் அவங்க வந்து வாழ்க்கை என்ன இருக்கும்,
ஏற்ற இறக்கமா ம்
காதல் சக்ஸஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் குடும்ப வாழ்க்கை அப்படியே, அதாவது சக்ஸஸும் பண்ண முடியாது, அதுமாரி வந்து அதை விட்டு வெளியில் வரவும் முடியாது.
சக்ஸஸ் ஆகி வெளியில்
அப்புறம் ரெண்டு பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த படகு மாரி நீயா இல்லை நானா.
ம் நானா
சில டைம் வந்து பெண்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க, ஆண்கள் உயர்ந்துட்டு இருப்பாங்க. ஆண்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகும்போது பெண்கள் என்ன பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க.
பெண் அட்ஜஸ்ட் பண்ணணும்.
அதாவது வந்து இப்போ ரெண்டு பேருமே ஒரு சுயசரிதை பாதை இல்லாமல் ஒரு மந்தமான ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு அமைஞ்சிடும். அடுத்த ராசி துலா ராசி. இந்த துலா ராசி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு கலத்திர பாவம் வந்து ஏழாம் பாவம், அஞ்சாம் பாவம் வந்து ச வந்து பணம் மகர பாவம், அப்படின்னா சனியோடைய ஆதிக்கம்.
ஓ
அப்போ செவ்வாய் ஆதிக்கம் சனி ஆதிக்கம் துலா ராசிக்காரங்க எப்படி இருக்கணும், காதலை வந்து சந்தேக பேரோடையாக இருப்பாங்க.
ஓ
சரிங்களா? ஒரு பெண் ஒரு ஆணை வந்து பார்த்தா நேசித்தாலும் அந்த ஆண் மேலே இருக்கக்கூடிய முதலையே வந்து பார்த்தா கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தா கண்டிஷன் போட்டுருவாங்க.
ம்.
பத்து கண்டிஷன், நீ இப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணணும், இது செய்யணும், இது செய்யக்கூடாது அப்படின்னு அந்த கண்டிஷன்லேயே வாழ்க்கை நடத்துவாங்க. அப்போது அந்த காதல் கொஞ்சம் தோல்விவிட்ட காதலாக அமையும்.
இப்போ இதுக்கான பரிகாரம் அப்படின்னா அது என்னவா இருக்கும் சார்? இப்போ இந்த பெண் சாபத்துல இருந்து வெளி வெளியே வரணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த விஷயத்த பரிகாரமா பண்ணீங்கன்னா கண்டிப்பா அந்த சாபத்துல இருந்து வெளியே வந்துடலாம் அப்படின்னா அது என்னவா இருக்கும்?
இப்போ பெண் சாபத்தோடைய அனுகிரகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தாய் மூலமாக வரக்கூடிய சாபம் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தா சகோதர சகோதரிகள் மூலமாக, அதாவது அக்கா தங்கை மூலமாக வரக்கூடிய சாபங்கள். அதுக்கப்புறம் வந்து நேசித்த பெண் மூலமாக வரக்கூடிய சாபங்கள்.
பெண் மூலியமா.
அதுக்கப்புறம் சில வந்து இப்போ ஜாதக ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா கிரக தொடர்புன்னு சொல்லுவாங்க.
ம்.
சரிங்களா? அதாவது ஒரு கிரகம் ஒரு கிரகத்தோடு இணையக்கூடாது. அப்போ அவங்க ரெண்டு பேர் தொடர்பு ஏற்பட்டுனா அப்போ வந்து பார்த்தா மாற்று மனைவியோட காதல். அதனால் வந்து அந்த மாரி அமைப்பு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து பணம் கோயில் பரிகாரம் பண்ணால் முடியாது.
ம்.
கோயிலு அதாவது உண்மையாக, அதாவது மனைவி கணவன் மேலே வந்து சந்தேகமும் கணவன் மனைவி மேலே சந்தேகப்படுறதும் பெண் சாபம்.
பரிகாரம்.
அதுக்கு பரிகாரம் உண்டுன்னா உண்டு.
ம்.
ஒரு தாய் ஒரு பிள்ளை மேலே வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படுத்தி பேசுறதும், பிள்ளைய தாயை கோவப்படுத்தி பேசுறதும் அதுக்கு பரிகாரம் உண்டா உண்டு. சகோதரி சகோதரன் ரெண்டு பேத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாதங்கள் வீண்டாவாதங்கள் அதிகம் வருது, அவர் மூலியமாக பெண் சாபமாகாது, அதுக்கு பரிகாரம் உண்டுன்னா உண்டு. ஆச்சுங்களா? அப்போ இன்னமே அமைப்பு இருக்கிறவங்கள வந்து பார்த்தா கிரக சேர்க்கைன்னு ஒன்று சொல்லுவாங்க.
ம்.
அந்த கிரக சேர்க்கைன்னு கேட்டிங்கன்னா எட்டாம் இடத்தை நம்ம பூர்த்தி பண்ணிடணும். எந்த ஸ்தானத்துக்கும், அதாவது ஒன்றாம் ஸ்தானத்திலிருந்து பன்னெண்டாம் ஸ்தானத்தில் இருந்து எந்த ஸ்தானத்தை நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் சொல்லக்கூடிய சுக்கிரனும் சந்திரன் கேது பகவான் சனி பகவான், இந்த நாலு கிரகங்கள் தான் சாபத்தை மிகப்பெரிய சாபமாக கொடுக்கக்கூடியது.
ம்.
சந்திரன் மனோகாரகன், சுக்கிரகன் காமகாரகன், சனி நீதிமான், கேது ஞானகாரகன். இந்த நாலு கிரகங்களும் அந்த பணம் சேர்க்கைப்பட்டாலோ அல்லது அந்த எட்டாம் பாவத்தில் இருந்தாலோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி சகோதரர் மூலியமாக சகோதரி மூலியமாகவோ அல்லது தாய் மூலியமாகவோ இல்லை அதை வந்து பணம் விரும்பிய பெண் மூலமாகவோ வரக்கூடிய சாபம் பெண் சாபமாக அமைஞ்சிடும்.
ம்.
சரிங்களா? அவங்களுக்கு அந்த மாரி பரிகாரம் உண்டு. அப் சனி சுக்கிரன் சேர்க்கைப்பட்டிருந்தால் அவங்களுக்கு வந்து ப ஒரு பெண் சாபம் வருது அப்படின்னா அப்போ அந்த ஸ்தானம் எந்த ஸ்தானமும் நம்ம பார்க்கணும்.
அது என்ன பரிகாரமா அமையும்?
எட்டாம் இடம் பெரும்பாலும் என்ன ஸ்தானம் வருது சரிங்களா?
ம்.
அந்த ஸ்தானத்தில் வந்து இந்த கிரகங்களை அமைப்பு பெற்றிருந்தால், இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீன லக்னத்தில் சனி சுக்கிரன் சேர்க்கப்பட்டிருக்காங்க, லய எட்டாம் இடமாக அமைகிறது அப்படின்னு வச்சுன்னா அந்த சனி அந்த இருக்கக்கூடிய மீனம் என்பது என்ன?
ம்.
கடல்.
அப்போ வந்து பானா அந்த கடலில் இருக்கக்கூடிய கங்காதேவியை முதல் இடத்துலையுமே அந்த கங்காதேவிக்கு அவங்க வந்து பானா பிரார்த்தனை பண்ணணும். அதுக்கு அங்கே போய் கடலில் போய் நீராடணும். நீராடி அங்கே வந்து பானா ஒரு புத்தாடை சொல்லக்கூடிய ஆடைகளை அணிஞ்சு கங்கா மாதாவை ஒரு கலசத்தை வந்து பானா அந்த தண்ணியை எடுத்து வச்சு அதுனா அந்த நீரை வந்து தூய்மைப்படுத்தணும். படுத்தி அந்த கங்கா நீரை வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை அஷ்டலட்சுமின்னு சொல்லக்கூடிய எட்டு லட்சுமிகள் இருக்காங்க. அந்த லட்சுமியோடைய திருநாமத்தை அதுனா ஒரு ஐயரைகளை வச்சு அவங்க வந்து பணம் அதை சொல்லணும். சொல்லி முதல்ல அங்கே வந்து அவங்க அந்த பூஜையை முடிக்கணும். பிறகு வீட்டுக்கு வந்து சுமங்கலி, வீட்டில் கண் கண்டிப்பாக சுமங்கலி இருப்பாங்க ஆச்சுங்களா. அது வந்து பணம் தங்க தங்கையாக இருக்கலாம், அல்லது த வந்து பணம் அக்காவாக இருக்கலாம் சரிங்களா. அந்த சுமங்கலி பூஜையை வந்து பணம் வீட்டில் இருக்கிற பெண்கள் செய்ய சொல்லணும்.
ம்.
திருமணமான தம்பதிகள், புதுசாக ஆன தம்பதிகளை வந்து பணம் இவங்களுக்கு யாருக்கோசரம் அது ஆணுடைய ஜாதகமாக இருந்தால் வச்சுங்களா இவங்க பண்ணலாம், தங்கை பண்ணலாம் சரிங்களா. அதுவே பெண் ஜாதகமாக இருந்தால் அக்கா பண்ணணும்.
ம்.
பையன் ஜாதகம்னா தங்கை.
தங்கை,
அதே வந்து பெண் ஜாதகம்னா அக்கா பண்ணணும் சரிங்களா. இவங்க பண்ணி என்ன பண்ணணும், அந்த பிரசாதத்தை அவங்களெல்லாம் சேர்ந்து வந்து பண்ணால் ஒரு நாற்பத்தெட்டு நாள் சரிங்களா நித்திய கல்யாணி பூஜை சரிங்களா.
ம்.
நித்தம் ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு அவங்க வந்து பண்ணால் பூஜை பண்ணி அவங்களுக்கு திருமணத்தை பண்ணி வைக்கணும்.
ம்.
இப்போ லட்சுமி தாயார் வச்சுங்களேன், முதல் இடத்துலையுமே எட்டு லட்சுமிகள் கொண்டது. எட்டு லட்சுமி கொண்டது முதல் லட்சுமியை வந்து பாரு அவங்க வழிபட போகும்போது அப்போ லட்சுமியுடைய கணவன் யார்? பெருமாள் சரிங்களா. அப்போ அந்த எட்டு நாளும் பெருமாள் லட்சுமி ரெண்டு பேர்த்துக்குமே நித்திய கல்யாணம் சொல்லி நித்தம் அவர் கையால் வந்து சுமங்க மாங்கல்யத்தை எடுத்து வந்து பாருங்க. அதுக்கு வந்து போனால் மாங்கல்யம் தேவையில்லை.
ம்.
அந்த விரலி மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அது எட்டு மஞ்சள் ஆச்சுங்களா.
ம்.
அஷ்ட மந்தங்கள் சொல்லக்கூடிய வந்து பார்த்தா எட்டு வாசனை திரவியங்கள், குங்குமம் ஆச்சுங்களா. இந்தமாரி மங்களபூர்வமான எட்டு பொருள்களை வந்து பார்த்திங்கன்னா அவங்க சேகரித்து அந்த திருமாங்கல்யமாக நினச்சி அந்த விரலி மஞ்சளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு தோஷம் அதிகமாக இருக்கோ, அது ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, அவங்க வந்து அந்த மாங்கல்யத்தை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நல்லபடியாக மாங்கல்ய பலம் கொடு, நல்ல வரத்தை எனக்கு நல்ல வரனாக எனக்கு ஏற்படுத்தி கொடு அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த மாங்கல்யத்துக்கு அர்ச்சனை பண்ணணும் ஆச்சுங்களா.
பெண்ணுக்கு. ம். ம்.
அக்கறை அந்த சுமங்கலி பெண் வீட்டில் இருக்கா பார்த்தீங்கன்னா, அக்காவோ தங்கையாக இருக்கா பார்த்தீங்கன்னா, அவங்க எச்சில் படாமல் எந்த ஒரு பொருளும் எச்சில் படாமல் ஆச்சுங்களா விரதம் இருந்து என்னுடைய சகோதரனுக்கு சகோதரிக்கு எனக்கு வந்து வந்து நல்லபடியாக அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சு தர வேணும் தாயே அப்படின்ட்டு எச்சில் படாமல் உணவுகளை சமைச்சு அந்த உணவை வந்து பணம் ஒரு வேளை வந்து பணம் அவங்க வந்து சமைச்சு மறு வேளை நீ அவங்க சாப்பிட்டுக்கலாம். ஆனால் ஒரு வேளை அவங்க விரதம் இருக்கணும். சரிங்களா? இப்படியே தொடர்ந்து நாற்பத்தெட்டாம் விரதத்தோடு அவங்க வந்து கடைப்பிடிச்சாங்கன்னா நாற்பத்தொம்பது நாள் வந்து போனால் நிச்சயம் அந்த வீட்டில் ஒரு சுப காரியங்களுக்கு உண்டான வாய்ப்பினை இறைவனை ஏற்படுத்தி கொடுத்துருவார்.
பெண் சாபம். கண்டிப்பா சார். பெண் சாபம் அப்படிங்கிறத அதிகமா ரீசெண்ட் டைம்ல நம்ம கேள்விப்படுறோம். அதுக்கான தீர்வு அப்படிங்கிறது நீங்க சொன்ன வகையில அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். உங்களோட நேரத்தை செலவு பண்ணி நம்மளோட நேயர்களுக்கு ஒரு நல்ல இன்டர்வியூமே கொடுத்துருந்தீங்க. ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.